அதனால அந்த மனுஷன் நற்சாட்சி பெற்றும் இருந்தால் அதே சமயத்தில் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில குறைகளை எல்லாம் அந்த ஜனங்கள் தெய்வீகமாகவே எடுத்துக்கொள்கிறாங்க. அவருக்கு குழந்தை இல்லை என்பதை அவர் ஜெபித்தாரோ இல்லையோ அது அவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஐயா அம்மா நம்மளே குழந்தைகளை எடுத்துக்கிட்டாங்க, அதனால அவங்க குழந்தை பெற்றுக்காம இருக்கிறாங்கன்னு எடுத்துருக்கலாம். இவர் வாயடைத்து ஊமையனா இருக்கிற பொழுது யாருமே அந்த சபையில் என்ன சொல்லலை, ஏதோ அந்த மனுஷன் பாவம் பண்ணிட்டான் அதனால தான் இந்த மாதிரி வாய் அடைஞ்சு போச்சு தேவ சமூகத்தில்னு சொல்லாமல், ஐயா ஏதோ தரிசனம் பார்த்துருக்கிறார் அதனால தான் அவர் வாய் அடைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆவிக்குரிய பட்டியலிலே வைத்திருக்கிறாங்க. ஆவிக்குரியவருடைய பட்டியலில் தான் அவர் இருக்கிறார். நல்ல மனுஷன். ஜெபிக்கிற பொழுது நடக்கிற காரியம். நமக்கு இப்பொழுது ஒரு நபர் தேவையே இல்லாத ஒரு காலம் அது. எது? அந்த சகரியா எலிசபெத்தோட வயதுக்கு இப்போ குழந்தை நல்ல வேலை குழந்தை இல்லை ஐயா அப்படி கையெடுத்து கும்பிட்டு, நல்ல வேலை நான் மாட்டல எதுலேயும், வயது போனால் போது அந்த பாக்கியம் எனக்கு இல்லைன்னே கர்த்தர் சொல்லிட்டார், நான் வேறு வழியை மனசை தேடி திடப்படுத்திக்கிட்டேன், ஆனால் நல்ல வேலை குழந்தை இல்லை குழந்தை இல்லை குழந்தை இல்லை நல்ல வேலை குழந்தை இல்லைன்னு சொல்கிற காலத்தில் திடீர்னு வந்து உனக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு சொன்னால் அந்த மனசு எப்படி இருக்கும்? எல்லாம் நம்ம மனம்தான் காரணம். திறந்த புஸ்தகமாய் அந்த தேவ சமூகத்தில் இருந்து இருக்க வேண்டும். குமாரனை பெறுவானா அப்படி ஆகக்கூடாது. தேவரீர் செய்ய நினைத்த சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய தடைப்பட நடக்கும். அவ்வளோதான். நான் அவரை காட்டிலும் உயர்த்தி என்னை பேசலை. எதற்கு இதெல்லாம் நான் சொல்லுகிறேன் என்றால், இவ்வளவு உத்தமனாய் வாழ்ந்திருந்தால் இந்த மனுஷனை தேடி தேவ தூதன் வருவான். கர்த்தரை இவரை தேடி தேவ தூதனை அனுப்புவார். இது விளையாட்டான காரியம் இல்லை. தேவதூதன் வருகிற பொழுது நீங்க மரியாள் இடத்துல தேவதூதன் வருகிறார். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு வந்து இந்த சத்தியத்தை சொல்லிவிட்டு போகிறார். இந்த தேவ தூதர்கள் வந்து சொல்லுகிற வார்த்தையெல்லாம் என்ன நடக்குது என்று கேட்டால் அது சரீரத்துக்கு மிகவும் व्यசனமாகவே இருக்குது. அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகலை, குழந்தை இருக்குது. இதுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. சரி, அப்படியே வாழ்க்கை முடிகிற ஸ்டேஜில் வந்து நீ குழந்தை பெற்றுக்க வேணா எப்படி இருக்கும்? அதுவே கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ஃபஸ்ட் இயர்லேயே வந்து நீ ஒரு குமாரனை பெறுவாள்னாக்கா ஐயோ எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். நோவாம பூமிக்கு நோவாம மேனிக்கு நோவாம ஊழியம் நடந்திருக்கும். இல்லை, அங்கேத்தான் இருக்கிறார் ஆண்டவர். இல்லாதில் இருக்கிறாய் அழைக்கிற தேவன் நம் தேவன். தேவனுடைய வேலையிலே உன் காரியம் வாய்க்கும் நான் சொல்ல வருகிறேன். உனக்கு வயோதிகம் தான் வருகிறதோ அல்லது வாலிபம் திரும்புகிறதோ அது எனக்கு முக்கியம் இல்லை. கர்த்தர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் உங்களுக்கு தாமதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன் கர்த்தர் ஜெபத்தை கேட்கவில்லை? சரி, தேவனுடைய வேலை வருகிறது, விசுவாசிக்கிறாயா?